எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று நம்முடைய பண்ருட்டி எல்லம்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு ஏழை எளிய மக்களுக்காக இன்று மதிய அன்னதானங்கள் வழங்கி கொடுத்துக் கொண்டிருக்கும் சமூக அக்கறை கொண்ட நல்ல உள்ளம் படைத்த நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிய மோகன்ராஜ் ஜெயசக்தி ஐயா அவர்களுக்கும், ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கும், கௌதம் ஐயா அவர்களுக்கும், அவியன் அவர்களுக்கும், திருக்கோவிலூர் விழுப்புரம் ஆகிய இவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இவர்கள் அனைவரும் மோகன்ராஜ் ஜெயசக்தி ஐயா அவர்களும், ராஜ்குமார் ஐயா அவர்களும், கௌதம் ஐயா அவர்களும், அவியன் அவர்களும், விழுப்புரம் திருக்கோவிலூர் சார்ந்த இவர்கள் அனைவரும், இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும், பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என்று இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நம்முடைய பண்ருட்டி பூங்குணம் கண்ணன் ஐயா அவர்கள் போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து வருகிறார்.
நேரு, நேரு என் பேர். என் பேர் நேரு.
நேருங்களா? சரி.
சரி, எங்க சொல்லுங்க.
நம்முடைய பண்ருட்டி பூங்குணம் பெரியார் போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து வருகிறார். மதிப்பிற்குரிய சமூக அக்கறை கொண்ட நல்ல உள்ளம் படைத்த நேரு ஐயா அவர்களும் மற்றும் அவருடைய குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும், பிள்ளைகளும் துணைவியாரும் சேர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானத்திற்கு உதவியதற்கு மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று நேரு ஐயா அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் துணைவியாரும் குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும், பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என நேரு ஐயா அவர்களையும் அவருடைய குடும்பத்தைச் சார்ந்த அனைவரையும் மனதார வாழ்த்தி வணங்குவோம். இன்று அன்னதானங்கள் வழங்கி கொடுத்துக் கொண்டிருக்கும் மோகன்ராஜ், ஜெயசக்தி, ராஜ்குமார், கௌதம், அவியன் மற்றும் நேரு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த சாப்பாடு போடுறது அனுப்பிச்சு விடுவா. எல்லாரும் இது பண்ணுமா? ரொம்ப நன்றி.
இதை தொடர்ந்து
எல்லாரும் மனசார கடவுளை வாழ வேண்டி வாழ்த்தி அனுப்புங்க. வா, வா. ஆண்டவர்கிட்ட வேண்டிங்க.
நான் வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு நான் 10 மணிக்கு ஃபோன் அடிச்சேன்.
சரி.
நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும்.
சரிங்க ஐயா.
அது இப்போ நீங்கள் அது